வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் ஒன்றான நீலகேசி என்ற காப்பியத்திலிருந்து பூதவாத சருக்கம் அப்படிங்கிற ஒரு பகுதியை மட்டும் நாம் பார்க்க போகிறோம். இந்த நீலகேசி அப்படிங்கிற காப்பியம் பௌத்த சமயத்து நூலான குண்டலகேசி என்ற நூலுக்கு மறுப்பாக தோன்றிய நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நீலகேசி காப்பியத்தில் மொத்தம் பத்து சருக்கங்கள் இருக்குது. இந்த நீலகேசி அப்படிங்கிற பெண் புத்த சமயம், ஆசீவக சமயம் உள்ளிட்ட சமயங்களை எல்லாம் குறை சொல்லி இந்த உலகத்திலேயே சிறந்தது சமண சமயம்தான் அப்படிங்கிற ஒரு வாதத்தை சொல்லி தன்னுடைய சமயம்தான் சிறந்தது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வகையில் அமைந்தது தான் இந்த நீலகேசி காப்பியம். அதில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பகுதி என்ன அப்படின்னா பூதவாத சருக்கம் அப்படிங்கிற பகுதி. இந்த நீலகேசி என்ன பண்ணுறா அப்படின்னா, வேதவாதி அப்படிங்கிற ஒருத்தன், அதாவது வேதங்கள் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒருத்தவங்களோட வாதிட்டு அவனுடைய கருத்துக்கள் எல்லாம் குற்றமுடையன அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போகிறப்போ பூதவாதி ஒருத்தனை பார்க்குறா. அந்த பூதவாதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ஐந்தும் தான் இந்த உலகத்தவே ஆட்டுவிக்குது, மற்றபடி எதுவுமே கிடையாது, எல்லாமே ஐம்பூதங்கள் தான் அப்படிங்கிற ஒரு கொள்கையுடையவனாக இருக்கிறான் அந்த பூதவாதி. அப்போது அடுத்த சமயத்துக்காரங்கிட்ட அவன் வந்து வாதத்துக்கு போகிறான், அதாவது வாய் சண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சண்டைக்கு போகிறவனா இருக்கிறான். அப்போ இப்படி அறிவில்லாதவனாக இருக்கிறானே, இவனை சொற்போரில் ஜெயிச்சு இவனுடைய ஆணவத்தை அடக்குனா எந்த குற்றமும் வராது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த நீலகேசி என்ன பண்ணுறான்னா அந்த பூதவாதியை சந்திக்கிறதுக்காக போகிறான். அப்படி போன அந்த நீலகேசி அவனை பார்த்து, நில்லப்பா, நீ கண்ட தத்துவம் என்ன, அதை எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல அந்த பூதவாதி சொல்கிறான், வளமிக்க படைக படைகளை உடையவன், மலையை போன்ற தோல் வலிமை உடையவன், களிப்புடைய பட்டத்து யானை உடையவன் நம்முடைய அரசன் மதனசித்தன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதனசித்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசனுடைய அரண்மனைக்கு இந்த பூதவாதி கூட்டிகிட்டு போகிறான். அந்த பூதவாதியினுடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னு பார்த்தா பிசாசகன், பிசாசிகன் இப்படி ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. அந்த அறியாமையை வெளிப்படுத்தக்கூடிய அந்த பிசாசிகன் என்ன சொல்கிறான்னா, அந்த பூதவாதியை நீல அந்த அந்த பூதவாதியாகிய அந்த பிசாசிகன் நீலகேசியை அரசனுடைய அரண்மனைக்கு அழைச்சிட்டு போகிறான். அங்கே எல்லாத்தையும் பார்த்து நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லி நீலகேசியை நோக்கி அந்த பூதவாதி பேச ஆரம்பிக்கிறான். இந்த உலகத்தில் குனிப்பொருள், குணப்பொருள், அதாவது குனி குணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன். குனி என்று சொல்லக்கூடிய அந்த பொருள் பற்றியதோ, குணம் என்று சொல்லக்கூடிய பண்பு பற்றியதோ இதையெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இந்த ஐந்து பூதங்கள் தான் இந்த உலகத்திலேயே சிறந்ததுன்னு சொல்லுவேன். அவற்றுடைய தொழில்களை எல்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அவன் பேச ஆரம்பிக்கிறான். இந்த உலகத்தில் அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஐந்து பூதங்கள் இருக்குது.
இவற்றிலிருந்து தான் நம்முடைய கண், மூக்கு, நாக்கு, உடம்பு, செவி ஆகிய ஐம்பொறிகள் தோன்றுது. அதுக்கப்புறமா நாம் பார்க்கக்கூடிய அந்த வண்ணம், நம்ம நுகரக்கூடிய அந்த நாற்றம், நாம் உண்ணக்கூடிய சுவை, நாம் உணரக்கூடிய அந்த ஊறு, நாம் கேட்கக்கூடிய ஒலி, இது எல்லாமே இந்த ஐந்து பூதங்களால் தான் உருவாகுது அப்படின்னு சொல்லி அந்த பிசாசிகன் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த மா முதலான ஐந்து பொருள்களை கூட்டி சமைச்ச கல் இருக்கும் இல்லையா, அந்த கல்லை களிப்பு தோன்றுவது போல தான் அந்த சந்தோஷம் வரும் இல்லையா, கல் குடித்தா சந்தோஷம் வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து பூதங்களால் அறிவு, இன்பம் இதெல்லாம் தானே தோன்றும். அதை அந்த அந்த அவன் அந்த ஐந்தும் தோன்ற எல்லாமே வளரும். அது அழிஞ்சுதுன்னா அந்தந்த இனத்தில் போய் சேர்ந்துரும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் உலகம் எல்லாமே அந்த ஐந்து பூதங்களின் கூட்டம் தான். சொல்வன்மையுடைய சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, உயிரெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் அறிவில்லாதவங்க, இப்படியெல்லாம் சொல்லி அந்த பூதவாதி பேசிக்கிட்டே போகிறான். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இப்படி எல்லா காலத்துலேயும் இந்த ஐந்து பூதங்களினுடைய செல்வாக்கு தான். இந்த இதனை இல்லை அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் அறிவில்லாதவங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறான். இதுதான் எங்களுடைய தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதவாதியாகிய அந்த பிசாசிகன் சொல்ல, அதை கேட்டுக்கிட்டு அந்த நீலகேசி முதல்ல அவன் சொன்ன கருத்துக்களை எல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி கேட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் கேட்கக்கூடிய வகையில் அவனுடைய அந்த பூதவாதம், அதில் இருக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த உலகத்தில் நல்வினை தீவினை நல்லா சொல்லுவாங்க. இதிலிருந்து நீங்கி உண்மையான அந்த மெய்ப்பொருளை விளங்க விளங்க செய்யக்கூடிய ஞானத்தையுடையவனை முனைவன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முனைவனை பூதவாதியாகிய நீங்கள் முதல்வனாக கொண்டிருக்கவில்லை. அது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முதல் நூல் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை. ஆகமம் அப்படிங்கிறதுக்கு அந்த சிறப்பெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் கற்பனையாக நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பூதவாதம் அப்படிங்கிறது பொய் அப்படின்னு சொல்லி அந்த நீலகேசி விளக்கம் கொடுக்குறான். அதுக்கு அடுத்தபடியாக அவள் தொடர்ந்து அப்படியே பேசிகிட்டே போகிறா. என்ன பேசுகிறான்னா, இப்போ ஒரு தோல் பைக்குள்ளே வைக்கோல் வைக்கிறோம், மண் வைக்கிறோம், மயிர் வைக்கிறோம், மலம் வைக்கிறோம். இதை வச்சு பார்த்தா ஒரு அழகான ஒரு ஒரு பெண் தோன்றுவாளா? தோன்றாது. அது மாதிரி தான் நிலம் முதலான ஐந்து பூதங்களும் கூடி அறிவையும் இன்பத்தையும் தரும் அப்படின்னு சொல்கிறது பொய். இதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி அந்த நீலகேசி அந்த பூதவாதியை பார்த்து கேட்குறா. அது மட்டும் இல்லாமல் பூதவாதியை பார்த்து கேட்குறா, நீ சொல்ல நீ சொல்கிற இல்லையா பூதங்கள், அந்த ஐம்பூதங்கள், அதுக்கு களவு செய்கின்ற குணமும் இருக்குதா? திருடுமா அல்லது காமம் வருமா? அதுக்கு வந்து வள்ளல் தன்மையான குணங்கள் இருக்குதா? ஆனால் மனுஷங்களுக்குள்ள இந்த குணமெல்லாம் இருக்குதே, மனுஷனுக்குள்ள நிறைய பல்வகையான குண வேறுபாடுகள் இருக்குது. அப்போது இது ஐம்பூதங்கள்லேருந்து வேறுபட்டு அப்போ வேறொரு பூதம் இருக்கணும் இல்லையா, இது உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அதாவது உயிர் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீலகேசி சொல்கிறா. ஆனால் அந்த பிசாசிகனாகிய அந்த பூதவாதி அந்த உயிர் அப்படிங்கிற ஒன்று கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறங்காட்டி இந்த கருத்தை அவன் மறுத்து பேசுகிறா. அது மட்டும் இல்லாமல் ஐயா, ஐந்து பூதங்களும் ஐந்து பொறிகளாகி ஐந்து அறிவுகளையும் பிறப்பிக்கும்னு சொல்கிற இல்லையா, அந்த ஆறாவது அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மனம், அப்படிப்பட்ட பூதம் எங்கே இருக்குது? நீ நினச்சி பார்த்தோ அல்லது தேடி பார்த்தோ அந்த பூதத்தை பார்த்து எனக்கு சொல்லு, நீ எனக்கு செய்ய வேண்டிய உதவி இது மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த நீலகேசியானவள் அவங்ககிட்ட சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் ஐந்து பூதங்களால் ஐந்து பொறிகளும் உண்டாகும், அந்த ஐந்து பொறிகளால் ஐந்து புலன்களும் உண்டாகும் அப்படிங்கிற எண்ணத்தை இனிமேல் நீ விற்று. பிறவி சுழற்சியில் சிக்கி நம்ம கரையேறி வீடு அடையணும். இந்த பிறவிங்கிறத கடல், அந்த கடலில் நம்ம சிக்கி இருக்கிறோம், அதிலிருந்து நம்ம வீடு பேறு அடையணும் அப்படின்னா உயிர் அப்படிங்கிற ஒன்று இருக்குது, அந்த கொள்கையை நீ ஏற்றுக்கொள் அப்படிங்கிற மாதிரி அந்த நீலகேசி என்ன பண்ணுறான்னா அந்த பிசாசிகன் என்று சொல்லக்கூடிய பூதவாதிக்கு அறிவுறுத்துறா. அது மட்டும் இல்லாமல் ஓரறிவு உயிர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு கூட அறிவு, இன்பம், துன்பம் இது எல்லாமே இருக்குது. அப்போது ஐந்து பூதமும் ஒன்று சேர்ந்தா அறிவு முதலானவை தோன்றும்னு நீ சொல்கிறது பொய் தானே. ஓரறிவு உயிர்களிடத்துலேயே அறிவு, இன்பம், துன்பம் இருக்கும்போது அப்போ ஐந்து பூதங்கள்கிட்ட இது இருக்கும்னு சொல்கிறதுனால அப்போது அறிவும் இன்பமும் இருக்குது அப்படின்னா அங்கே உயிர் இருக்குன்னு தான் அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் இந்த உடம்பு காற்றுனால தோன்றும்னு சொல்கிற, உயிரும் அந்த காற்றுனால, அப்போ உயிரும் அந்த காற்றுல தான் உருவாகி இருக்கணும். அப்படியானா ஐம்பூதங்களினுடைய கூட்டத்தால் உடம்பும் உயிரும் தோன்றும் அப்படிங்கிறது எப்படி பொருந்தும்? அதனால் உன்னுடைய கருத்தை நீ மாற்றிக்கோ. முன்பே இருக்கக்கூடிய உயிரை அந்த ஐந்து பூதங்களினுடைய கூட்டம் தான் உருவாக்குது அப்படின்னு சொல்கிற இல்லையா, அந்த கருத்தை நீ மாற்றிக்க, இப்படியெல்லாம் சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் ஒருவன் தன்னுடைய குழந்தை பருவத்தில் சொன்ன மொழிகள் எல்லாத்தையும் அவனுடைய முதுமை பருவத்தில் அவனே சொல்கிறத நம்ம கேட்குறோம் இல்லையா, அதனால் எக்காலத்திலையும் அழியாமல் எல்லாராலையும் போற்றப்படக்கூடிய சிறப்புடைய உயிர் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே விளங்குது. இது உனக்கு புரியுதா புரியலையா அப்படின்னு சொல்லி அந்த நீலகேசி அந்த பூதவாதியை பார்த்து கேட்கிறாள். அது மட்டும் இல்லாமல் உயிர்கள் அப்படின்னு பார்த்தா அதுகளுக்கு துன்பம் இருக்கும், மனசு தூய்மை இருக்கும், ஐயோ அப்படின்னு பயப்படக்கூடிய நிலை இருக்கும், அன்பு செலுத்தக்கூடிய குணம் இருக்கும், மானமுடையதாக இருக்கும், பொய்யுடையதாக இருக்கும், ஆண்மையுடையதாக இருக்கும், இன்பம் அடையக்கூடிய இயல்புகளுடையதாக இருக்கும். அப்போ இந்த பண்புகளையெல்லாம் உருவாக்கக்கூடிய பூதம் எதுன்னு எனக்கு சொல்லு. என் நிலமா, நீரா, நெருப்பா, காற்றா, ஆகாயமா? எனக்கு முன்னாடி நின்று உன்னால் இதுக்கு வந்து பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அது மட்டும் இல்லாமல் நம்ம கனவு காண்கிறோம், அப்புறம் சூழ்ச்சி பண்ணுறோம், ஆராய்ச்சி பண்ணுறோம், அப்புறம் ஜோதிடம் பார்க்குறோம் இல்லையா, எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழ்வோம்னு அந்த ஜோதிடம் பார்க்குறோம். அதுக்கப்புறம் பறவைகளினுடைய ஒலிக்குறிப்பு கேட்டு இப்போ காகம் கரைந்தால் இந்த ச இது ஆந்தை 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 அலறுச்சுன்னா இந்த குணம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா. அப்போ இது மாதிரி இருக்கிறதெல்லாம் உன்னுடைய பூதங்களினுடைய செயலா, நீ அறிந்தவற்றை எனக்கு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பூதவாதிகிட்ட தன்னுடைய அதனுடைய ஆழமான கருத்தை பதிவு பண்ணுறா. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தன் ஒரு பிறப்பில் தான் புதைச்சி வச்ச பொருளை மறுபிறப்பில் ஞாபகம் வச்சுக்கிட்டு தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கெல்லாம் காட்டக்கூடிய நிகழ்ச்சியை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் அறிவாங்க. ஆனால் நீ என்ன சொல்கிற, எந்த நிலையிலும் உயிர் அப்படிங்கிற ஒரு பொருளே இல்லைன்னு சொல்கிற. இதனால் உனக்கு பேய்த்தன்மை தான் கிடைக்கும், உன்னை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே இழிவாக பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நீலகேசி சொல்கிறான். மேலும் மேலும் அந்த நீலகேசிக்கு கோபம் அந்த பூத பூதவாதி மேலே அதிகமாகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அவ கேட்குறா, இந்த உலகத்தில் பேய் இல்லைங்கிற, மறுபிறப்பு இல்லைன்னு சொல்கிற, இப்படி சொல்லக்கூடிய உன்னுடைய வாயை நான் அடக்கிடுவேன். அப்படி பொய் கூறுறதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது? அது மட்டும் இல்லாமல் உன்னை அழிக்கிறதுனால எனக்கும் எதுவும் வரப்போகிறது இல்லை. நான் நான் பொய்யெல்லாம் இல்லாமல் மந்திர முறையால் நான் பேயை வரவழைக்கிறேன், அப்போவாவது நான் சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்குவியா அப்படின்னு சொல்லி அந்த பூதவாதியை பார்த்து இந்த நீலகேசி கேட்குறான். அதுக்கு நீலகேசி சொல்கிறான், நீ அப்படி நீ எனக்கு நிரூபிச்ச அப்படின்னா நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அந்த பூதவாதி சொல்கிறான். அப்போ அவ திட்டுறா, அறிவில்லா பிண்டமே இதோ பார் அப்படின்னு. நீலகேசி என்ன பண்ணுறா, தன்னுடைய முன்கையால் ஒரு திசையை சுட்டி காட்டுறான். அந்த திசையில பேயை பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன் உருவத்தை பேயுருவமாக மாற்றி அவனுக்கு காட்டுற காட்டுறதுக்கு அவன் அவ அவ முடிவு பண்ணுறான். அதுக்கப்புறம் யோசிக்கிறான், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் பேய்களை கண்ணால் பார்க்காம அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு மனம் கலங்கி அழுது செத்து போயிடுறாங்க. அப்படிப்பட்ட மனுஷங்களுள்ளதானே இவனும் ஒருத்தன். அப்போ நம்முடைய பேய் உருவத்தை முழுவதுமாக காட்டிட்டா இவன் இறந்து போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நீலகேசி என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய குற்றமற்ற வாயையும் வளைந்த பற்களையும் மட்டுமே அவனுக்கு தோன்றும்படி காட்டுகிறாள். இந்த காட்சியை பூதவாதி பார்க்குறான். அந்த பேயோட வாயையும் பற்களையும் பார்த்ததுமே பூதவாதிக்கு பயம் வந்துடுது. தன்னுடைய கண்களை அப்படியே கையால் மூடிக்கிறான். அப்படியே முகம் கவிழ்ந்து அப்படியே கீழே விழுந்துடுறான். அப்போது நீலகேசி என்ன பண்ணுறா, நிலத்துல கிடந்தவனை எடுத்து தூக்கி நிறுத்தி அவனுக்கு பல உறுதிகளை சொல்லி அவனுக்கு அறிவுரை சொல்கிறான். மேலும் அவனுடைய பயத்தை போக்கிட்டு, பேயை கண்டு பயப்பட வேண்டாம், அந்த பேய் வந்து உனக்கு வந்து ஒரு நட்பு கொண்டது, உனக்கு வந்து ஒரு ஒரு நண்பன் மாதிரி அப்படின்னு சொல்லி ஆறுதல் வார்த்தைகளால் அவனுடைய பயத்தை வந்து போக்க அந்த பேய் வந்து முயற்சி பண்ணுது. அந்த பேய் வடிவத்திலிருந்து அந்த நீலகேசி தான், நீலகேசி வேற கிடையாது, பேய் கிடையாது. அவ அவள் வந்து பேயாக இருந்து தான் அவள் வந்து சமண சமயத்தில் மாறி அந்த நீலகேசியாக உருவெடுத்தாள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நீலகேசி பூதவாதியை நோக்கி கேட்குறா, இப்போ பேயை பார்த்தி இல்லையா, இப்போ அதனுடைய இயல்பு என்ன அப்படின்னு சொல்ல, அது கேட்ட அந்த பூதவாதி சொல்கிறான், நான் பேயை எங்கே பார்த்தேன், அந்த பேயோட வாயை மட்டும்தான் நான் பார்த்தேன், அதை பார்த்து பார்த்ததுனால எனக்கு உயிர் போக போகிறது உறுதி, அதனால் நான் வந்து நீ உயிர் வாழ மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்படின்னு பயத்தோடு சொல்கிறான். உடனே அந்த நீலகேசி சொல்கிறான், நீ வந்து பயப்படாத, அது வந்து அந்த பேய் வந்து உனக்கு வந்து ஒரு தாய் தான், அதனால் உனக்கு வந்து சாதல் இல்லை, அது மட்டும் இல்லாமல் உன்னோட பேரே பிசாசிகன் இல்லையா, அதனால பேயும் பிசாசும் எல்லாம் ஒன்று தானே, உன் பேரே பிசாசிகன், எனவே நீ வந்து பேயோடைய மகன் தான், நீ குற்றமற்ற எங்களுடைய சமய கருத்துக்களை ஏற்றுக்கோ, சமண சமய கருத்துக்களை ஏற்றுக்கோ, இப்போ உன்னுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்ல உடனே அவன் சொல்கிறான், பிறப்பு பிறப்பு அந்த ஒரு பிறவி மறுபிறவி அதுக்கப்புறம் பேய் உயிர் இதையெல்லாம் நீ எனக்கு எடுத்து சொன்னதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் நீ சொன்ன வழியிலேயே நான் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பூதவாதி ஒத்துக்கிறான். அப்போது அந்த பிசாசிகன் அப்படிங்கிற பூதவாதி அப்படி சொன்னதை கேட்ட உடனே அந்த அரசவையில் இருந்த அரசனும் சான்றோர்களும் வியப்படைஞ்சு அந்த அந்த நீலகேசி சொன்ன கருத்துக்களை எல்லாம் ஏற்றுக்கிறாங்க. அதோட இந்த பகுதி முடியுது. மிக்க நன்றி.